Hi friends, welcome to R S D healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிமேல் இது மாதிரி விம் லிக்விட் வந்து மாதத்துக்கு ஒன்று வாங்கினா போதுங்க. நம்ம ஆறு மாதத்துக்கு வந்து அந்த லிக்விடை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது எப்படின்றது வீடியோ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இது கூட வந்து அன்றாடமுக்கு தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்கேங்க. ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா பூஜை சாமான்லாம் எப்படி வந்து பல பலன்னு ஆக்குறதுன்றதை வீடியோ நான் ஃபஸ்ட்டே போட்டிருக்கேன். அதுவும் வேணும்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலே ஐக்கான்லேயும் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக பாருங்கள். யாராவது ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நெக்ஸ்ட் வந்து என்னோடய அப்டேட்ஸில் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொத்தமல்லியோ புதினாவோ நம்ம அதிகமாக வாங்கிட்டோம்னா இது மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். அப்போ நமக்கு ஒரு மாதத்துக்கு நல்லாயிருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. சில டைம் நம்ம வந்து ஒரு பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சாலுமே நமக்கு என்ன ஆகும்னா அது ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். மிஞ்சி போனால் ஒரு ஏழு நாளைக்கு நல்லாயிருக்குங்க, ஏழு எட்டு நாளைக்கு. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு மாதிரி அது வந்து கெட்டு போயிடும். இனிமேல் நீங்கள் இது மாதிரி இங்கே வச்சு பாருங்கள். அப்போ நமக்கு ஒரு மாதத்துக்கு நல்லாயிருக்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கட்டு வாங்கிட்டு வந்ததும் உள்ளே இது மாதிரி பழுப்பு நிறத்துலையோ இல்லைனா வந்து கருப்பாவோ இல்லைன்னா தேவையில்லாத வந்து அதில் இலைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம நீங்கள் அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது நமக்கு ஒரு மாதத்துக்கு நல்லாயிருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அதில் தேவையில்லாத நிறைய நமக்கு இலையெல்லாம் இருந்துச்சு. அதை நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு கீழே இருக்க அந்த வேர் பகுதி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துடுங்க. இது கட் பண்ணி எடுத்துகிட்டு இது வீணாக்காதீங்க. இதை வந்து நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அதை மண்ணெல்லாம் போக வாஷ் பண்ணி இதை நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்துருக்கிறது வந்து இது மாதிரி ஜிப்லாக் கவர் தாங்க எடுத்திருக்கேன். இது மாதிரி உங்ககிட்ட ஜிப்லாக் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இதில் நம்ம போட்டு வைக்கும் போது நமக்கு நல்லாவே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா புதினாவோ இல்லை கொத்தமல்லியோ இது மாதிரி போட்டுட்டு நல்லா அதை இது மாதிரி பரப்பி விடுங்க. அதாவது இடுக்கமாக வைக்காமல் நல்லா ஸ்பேஸ் விட்டு நல்லா இதை அகலமாக நம்ம இது மாதிரி வைக்கும் போது நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்குங்க. நான் எப்படி வைக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுதா? நீங்கள் வைக்கும் போது நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். முக்கியமாக நீங்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கும் போது எடுத்துகிட்டு உடனே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நம்ம கொஞ்ச நேரம் வெளியே வச்சாலுமே கெட்டு போயிடுங்க. இது மாதிரி நம்ம லாக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான போது எடுத்துகிட்டு உடனே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்போ போது நமக்கு ஒரு மாதத்துக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா இது மாதிரி லைட்ரு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு மாதமோ இல்லை மூணு மாதமோ, சில பேருக்கு ஒரு மாதம் தாங்க வரும். அது ஏன்னா நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணாமல் விடுறதால தான் நமக்கு அது கெட்டு போகுது. அது எப்படி க்ளீன் பண்ணலான்னு பாருங்கள். நான் கொஞ்சமாக வந்து பேஸ்ட்டு, நீங்கள் எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லைனா வந்து ஏதாவது ஒரு துணியை வச்சு இது மாதிரி நல்லா தொடச்சிக்கோங்க.
இது மாதிரி தொடச்சி நம்ம இதை வச்சு யூஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா உழைக்கும். அடிக்கடி நம்ம வந்து லைட்டர் வாங்கணுன்ற அவசியமும் இருக்காதுங்க. முக்கியமாக வந்து ஃப்ரண்ட்லேயும் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். அதில் இருக்க ஸ்பார்க்கும் நல்லாயிருக்கும். இந்த டிப் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம உட்டன் ஸ்பூனோ அதாவது உட்டன் வந்து கரண்டியோ வச்சுருப்போம். இது பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்ச நாள் போச்சுன்னா கொஞ்சம் மாதிரி வந்து பழசு மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் வாஷ் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, இது மாதிரி நம்ம எண்ணெயை எண்ணெய் ஊற்றிட்டு மீதி கவர் இருக்கும் இல்லையா, அதை நம்ம தூக்கி தான் போடுவோம். இதில் பார்த்திங்கன்னா இவ்வளோ எண்ணெய் நமக்கு பாக்கி இருக்குங்க. அதை வச்சு நம்ம இதில் எண்ணெயை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, ஃபஸ்ட்டு நமக்கு இந்த கரண்டி எப்படி இருந்துச்சு, இப்போ எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே நமக்கு புதுசு மாதிரியே இருக்குங்க. நீங்கள் இது மாதிரி நீங்கள் எண்ணெய் எல்லாம் நம்ம போட்டு வைக்கும் போது நமக்கு பொருள் வந்து வீணாகாது, ரொம்ப நாளைக்கு நமக்கு உழைக்கும். இப்போ இது பாருங்கள், நான் காட்டுறேன் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது, இப்போ இந்த எண்ணெயை போட்டதும் அது எப்படி மாறுதுன்னு பாருங்கள். நமக்கு புதுசு மாதிரியே ஆகிடுங்க. உங்களுக்கு தெரியுதா? இது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் சோம்பேறித்தனம் படாமல் ஒவ்வொரு வாட்டியும் வாஷ் பண்ணும்போது நல்லா ட்ரை பண்ணிவிட்டு இது மாதிரி நீங்கள் எண்ணெய் அப்ளை பண்ணி வைக்கும் போது ரொம்ப நாளைக்கு நமக்கு இந்த உட்டன் ஸ்பூன் வந்து நமக்கு உழைக்கும், நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, இது மாதிரி முட்டையை நம்ம ஆம்லேட்டோ இல்லை ஏதோ குழம்புக்கோ போட்டுட்டு இந்த ஓடை நம்ம தூக்கி தான் போடுவோம். இதில் பார்த்திங்கன்னா அதில் வந்து நமக்கு வெள்ளைக்கரோட கொஞ்சமாக நமக்கு இருக்கும். நம்ம என்ன தான் நம்ம முட்டை ஊற்றினாலும் அந்த இதில் வந்து கொஞ்சமாக ஊற்றிட்டுருக்கோம். அதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி வந்து முகத்துலேயோ இல்லை முட்டிலேயோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஃபேஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது வந்து ஸ்மெல்லுலாம் வராது. நமக்கு வந்து எல்லோ தான் நமக்கு ஸ்மெல் வரும். இது ஒயிட்டு ன்றதுனால நமக்கு ஸ்மெல்லு வந்து இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தூக்கி போகிற முட்டையோடு நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சாதம் வடிப்போம் இல்லையா, சாதம் வடித்த தண்ணி தாங்க இது. பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்துக்கு இது மாதிரி நீங்கள் குடிச்சு பாருங்கள், நமக்கு அவ்வளோ தெம்பாக இருக்கும். இப்போ வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம வந்து கீழே ஊற்றுவோம், அப்படி இல்லைன்னா நம்ம எதுக்காவது யூஸ் பண்ணுவோம் இல்லையா. நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன், திக்காக குடிக்கக்கூடாது, அதனால் நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன், உப்பும் சேர்த்துக்கிட்டேன். இதை நம்ம அப்படியே நம்ம குடிக்கலாம். நீங்கள் சாதம் வடித்து கொஞ்ச நேரம் ஆறுனதும் வெது வெதுன்னு இருக்கும்போது குடிச்சு பாருங்களேன், செம்மையாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கடையில் வாங்குகிற ஜூஸை விட இது ரொம்ப ஹெல்த்திங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் கடையில் ஜூஸ் வாங்கி குடிக்காதீங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, இது மாதிரி லிக்விட் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு நம்ம ஒரு லிக்விட் வாங்குகிறோன்னா அதை வச்சு நம்ம வந்து ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு லிக்விட் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம காசும் மிச்சப்படுத்தலாம். இது ஒரு லிக்விட் இருந்தாலே போதும், நம்ம எல்லா பாத்திரமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு இந்த குக்கரை க்ளீன் பண்ணி காட்டுறேன். நான் வந்து கொஞ்சமாக சபீனா எடுத்துருக்கேங்க. நீங்கள் அந்த லிக்விட் ஒண்டி வச்சு கூட நீங்கள் வாஷ் பண்ணலாம். நான் கொஞ்சமாக சபீனா எடுத்துக்கிறேன், நம்ம இஷ்டம்தான். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நுர வருது. அது நான் கொஞ்சமாக தான் அந்த லிக்விட் நான் சேர்த்தேன். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு, நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம குக்கரில் ஏதாவது நான்வெஜ் எதாவது செஞ்சிருந்தாலும் நமக்கு அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்டீல் நான் வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். இது வந்து வாட்டர் பாட்டில், இதையும் நம்ம வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ நமக்கு பல பலன்னு இருக்குது. இந்த லிக்விட் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கிட்டாலே போதுங்க. நம்ம வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் பவுலும் நான் வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன். இது மாதிரி லைட்டாக நம்ம தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணும்போது அதுவும் நமக்கு சூப்பராக நமக்கு புதுசு மாதிரியே நமக்கு க்ளீன் ஆகிட்டு வரும். கண்டிப்பாக இந்த லிக்விடை உங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ பாருங்கள், பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுது எவ்வளோ நமக்கு க்ளீன் ஆகிடுச்சு. நான் லைட்டாக தாங்க போட்டு வாஷ் பண்ணி எடுத்தேன். என்னோடய சேனலில் போன வீடியோ வந்து இது மாதிரி பூஜை பாத்திரம்லாம் வந்து எப்படி வந்து நம்ம ஈஸியாக நம்ம வாஷ் பண்ணலான்றதை நான் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதுவும் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஐக்கான்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் நம்ம வீட்டில் வச்சுருக்க பொருளை வச்சு நம்ம எப்படி நம்ம பூஜை சாமானை பல பலன்னு ஆக்கலான்றதை சொல்லியிருக்கேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம ஜிங்க் வாஷ் பண்ணுறதுக்கோ டைல்ஸ் வாஷ் பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லிக்விட் கொஞ்சமாக எடுத்தாலே போதுங்க. இப்போ வாங்க நம்ம அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் பார்த்திங்கன்னா இது தாங்க பூந்தி கொட்டை. இது வந்து எல்லா மளிகை கடையிலையும் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மருந்து கடையில் கேட்டால் கூட வந்து இது மாதிரி இருக்குங்க. அதாவது நாட்டு மருந்து கடை இருக்கு இல்லையா, அதில் கிடைக்கும். இது வாங்கும் போது பார்த்திங்கன்னா இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது நல்லா நமக்கு அமுங்குற மாதிரி இருக்கிறது வந்து நல்லாவே நமக்கு அந்த எக்ஸ்ட்ராக்ட் கொடுக்கும். கொஞ்சம் கட்டியாக இருக்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்குங்க. வாங்கும்போது இது மாதிரி பார்த்து நீங்கள் வாங்குங்க. இது நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை வந்து நல்லா இதை ஊற வைக்கணுங்க. அதை ஒரு ஒரு அஞ்சு மணி நேரம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நைட்டு நீங்கள் ஊற வச்சு நீங்கள் நாளைக்கு காலையில் கூட நீங்கள் எடுத்து இந்த லிக்விடை செய்யலாம். நான் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம இதில் இருக்கிற உள்ளே வந்து நமக்கு ஒரு விதை இருக்கும். அந்த விதையை நம்ம எடுத்துடலாம். இது மாதிரி நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம இதை இப்போது யூஸ் பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மூணு எலுமிச்சை பழத்தையும் சேர்த்துக்க போகிறேங்க. ஏன்னா எலுமிச்சை பழம் வந்து நமக்கு கிருமி நாசினி, அதனால் நீங்கள் அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க எலுமிச்சை பழம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இப்போது ஆரஞ்சு பழத்தோல் அதெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எலுமிச்சை பழம் தான் சேர்க்குறேன். இதை பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். இது மாதிரி சேர்த்துட்டு நான் வந்து ஒரு ஒரு லிட்டருக்கு நான் வந்து செய்ய போகிறதுனால ஒரு லிட்டருக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துருக்கேங்க. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மக்கிட்ட இருக்க cooker இருக்கு இல்லையா, அதில் தான் போட்டு நான் வேக வைக்க போகிறேன். ஒரு ரெண்டு விசில் வந்தாலே போதும், சீக்கிரமாக நமக்கு நல்லா வெந்து வந்துடும்.
இப்போ பாருங்கள், அது மூடி ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துடலாம். நான் அடுப்பில் வச்சிடுறேன். ரெண்டு விசில் வந்தது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டேங்க. இது பாருங்கள், நல்லாவே நமக்கு அந்த பூந்தி கொட்டையும் சரி அந்த லெமனும் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கையை வச்சு நல்லா அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் பிசைஞ்சாலே நமக்கு அதில் இருக்க சாறுலாம் அதில் வந்துடுங்க. இது மாதிரி நல்லா நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து லெமன் போடும்போது அதில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போடுங்க, அதாவது விதையெல்லாம் எடுத்துகிட்டு போடுங்க. ஏன்னா அரைக்கும் போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மீதி அந்த செக்கை இருக்கு இல்லையா, அதை நான் வந்து அரைச்சிக்கிறேன். எவ்வளோ உங்களுக்கு வருதோ அதை நீங்கள் எடுத்து அரைச்சிக்கோங்க. இதை அரைக்கும் போது நான் இதில் ஒரு கால் கப்பு கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. கல்லுப்போ இல்லைன்னா நீங்கள் தூள் உப்பு எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கால் கப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது கூடயே வந்து ஒரு கால் கப்பு நான் வினிகரும் சேர்த்துக்கிறேன். இந்த வினிகரும் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை நைஸாக அரைச்சிட்டு நம்ம இந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதில் நம்ம இதை கலந்துக்க போகிறோம். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கலாம். அதாவது நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதும் சேர்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வடிகட்டிக்கலாங்க. பாருங்கள், இது மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நமக்கு பணமும் மிச்சங்க. நம்ம வந்து இந்த விம் லிக்விடோ நீங்கள் என்ன லிக்விட் யூஸ் பண்ணாலும் சரி, அதை நம்ம ஒரு மாதத்துக்கு வாங்கினா போதும். அதை வச்சு நம்ம இந்த லிக்விடை வந்து ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதையும் நான் கலந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் கலந்துட்டேங்க. இப்போ இதையும் திருப்பி நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து வடிகட்டிக்கிறேன். அதில் கொஞ்சம் கொஞ்சம் திப்பிலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நமக்கு வந்துடும். இது மாதிரி நீங்கள் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா வடிகட்டி இது மாதிரி ஸ்பூன் வச்சு நீங்கள் நல்லா அழுத்தி அழுத்தி எடுத்தாலே நல்லா அந்த தண்ணியெலாம் கீழே இறங்கிடுங்க. இது மாதிரி எடுத்துகிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த தண்ணியை ஒரு ரெண்டு மூணு கொதி நம்ம அடுப்பில் வைக்க போகிறோங்க. இது வைக்கும் போது கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வைங்க, ஏன்னா பொங்கி பொங்கி வரும். அதனால கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுட்டு அடுப்பில் பக்கத்துலேயே இருந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு ரெண்டு கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பொங்கி பொங்கி நமக்கு வருது பாருங்கள். இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு கொதி வரட்டும். வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சிடலாங்க. இது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க எல்லா பாத்திரமும் நம்ம யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு.
இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள், ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் ஊற்றி வைங்க. பிளாஸ்டிக் பாட்டிலோ இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலோ அது மாதிரி நீங்கள் ஊற்றி வச்சுக்கோங்க. இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம விம் லிக்விட் வாங்கணும் இல்லையா, நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த லிக்விடாக இருந்தாலும் சரி, அதை ஒரு கால் கப் நான் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். நீங்கள் அப்படியே வச்சு யூஸ் பண்ணும்போதே நமக்கு நல்லாவே நுர வருங்க. உங்களுக்கு இன்னும் அதிகமாக நுர வேணும்னா அந்த பூந்தி கொட்டை இருக்கு இல்லையா, நான் ஒரு பதினஞ்சுக்கும் இருபதுக்கும் கொட்டை நான் யூஸ் பண்ணேன். நீங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி கொட்டை யூஸ் பண்ணி நீங்கள் போடும்போது நமக்கு நுரையும் அழகாக வரும். இதை கலந்துட்டு இப்போ பாட்டில் நம்ம ஊற்றி வச்சுக்கலாங்க. அவ்வளோதான். இதை நம்ம வந்து ஆறு மாதத்துக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக எடுத்தாலே போதும். பாத்ரூம் டைல்ஸ்லேருந்து கிச்சன் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்த tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் போட்டுட்டு பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.